இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போதே பிதா நீங்க குமாரன் அல்லது குமாரத்தி என்கிற தேவனுடைய குமாரன் தேவனுடைய குமாரத்தி என்கிற அதிகாரத்தை தேவன் உங்களுக்கு கொடுக்கிறார். அப்பவே நீங்க ஒரு அதிகாரம் உள்ள நபர் ஆயிட்டீங்க. அப்போதே நீங்கள் ஒரு அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள். அப்போதே உங்களுக்கு உங்க வாழ்க்கையின் மேல் எல்லா அதிகாரமும் உங்களுக்கு வந்து விட்டது. தேவனுடைய குமாரன் என்று நீ ஜீவன தேவனுடைய குமாரன் என்று சொல்லும்போது அவர் சொல்றாரு, இயேசு அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ பாக்கியவான், மாம்சமும் ரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவே இதை உனக்கு வெளிப்படுத்தினார். அப்ப இயேசு ரட்சகர், இயேசு தேவனுடைய குமாரன், இயேசு எனக்காக மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார் என்கிற அந்த வெளிப்பாடை நீங்கள் தேவனிடத்திலிருந்து பெறும்போது தேவனுடைய அதிகாரத்தையும் உடையவர்களாய் மாறிவிடுகிறீர்கள். அவரே வெளிப்பாடை கொடுத்து, அவரே உங்களை பிள்ளையாக்கி, அவரே உங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறார். ஏன்னா அப்பா கொடுத்து என்ன சொல்றாருன்னா, என்னோட எல்லாவற்றையும் நீ ஆளுகை செய்கின்ற. என்ன ஆளுகை தெரியுமா? அதுல கொஞ்சம் அப்படி சொல்லிட்டே வர்றாரு. பாதாளத்தின் வாசல்கள் சபையை மேற்கொள்ளாது, இந்த களிம்பிலேன் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் சபையை மேற்கொள்ளாம சொல்லிட்டு அடுத்து சொல்ற எந்த அளவுக்கு அதிகாரம் கொடுக்கிறாரு பாருங்க. பரலோக ராஜ்யத்தின் திறவுகோலை நான் உனக்கு தருகிறேன். கிறிஸ்து என்கிற வெளிப்பாடு, தேவனுடைய குமாரன் என்கிற வெளிப்பாடு வந்த உடனே பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல், கீஸ், எதை திறக்கணுமோ அதை உங்களால திறக்க முடியும், உங்க வாழ்க்கைக்கு தேவையானது. கீஸ், பரலோக ராஜ்யத்தின் திறவுகோலை நான் உனக்கு தருகிறேன், நான் உனக்கு தருவேன். பூலோகத்திலே அந்த பரலோகத்தின் திறவுகோல், பரலோகம்னா என்னன்னு போட்டு தெரியுமா? இங்கிலீஷ்ல ஹெவன் இருக்கும். அப்ப பரலோக ராஜ்யத்துல இருக்கிற, பரலோகத்துல இருக்கிற சாவியை உனக்கு தர்றாராம். அதை வாங்கிட்டு சொல்றாரு, நீ பூலோகத்திலே, இப்போ பரலோகத்தை விட்டு பரலோகத்துல சாவி, பரலோகத்துடைய சாவி கொடுக்கிறாரு. இப்ப பூலோகத்துல என்ன சொல்றாருன்னா, நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். நீ எப்படிப்பட்ட, அவர் எலியாவுக்கு என்ன அளவு கொடுத்தாரு, அதிகாரம் கொடுத்தாரு? வானத்தின் மேல மழை பனி பெய்யக்கூடாதுன்ட்டார், பூமியில பலன் கிடையாதுன்ட்டார். அதே மாதிரி இவரு சொல்றாரு, பரலோகத்தின் ராஜ்ய திறவுகோலை தேவன் திறவுகோலை தந்திருக்கிறார். அப்படின்னா நீ இங்க இருந்த இயேசுவின் நாமத்துல திறக்கலாம்.
இயேசுவின் நாமத்துல பூட்டலாம். ஏன்னா இது பரலோக ராஜ்யத்தின் திறவுகோலை கொடுத்திருக்கிறார். காணக்கூடாத உலகத்திலிருந்து, அது ஒரு ஆவிக்குரிய மண்டலம் அப்படிதான் சொல்லணும். ஆவிக்குரிய நிலைமையில இருந்து, ஆவி பரலோகம் என்பது ஆவிக்குரியதுதான். நிஜமாவும் பிசிக்கலாவும் இருக்குது, ஸ்பிரிச்சுவலாவும் இருக்குது. ஆவிக்குரியதை திறந்தா பிசிக்கல்ல வருமா? இவன் சொல்லிட்டான், வெளியே வாயில சொன்னான், பிசிக்கல்ல தெரிஞ்சுதா? தெரிஞ்சுது. அப்படின்னா இந்த அதிகாரத்தை தேவன் கொடுத்திருக்காரு எனக்குன்னா, பரலோகத்துல இருக்கிற நான் இங்க வந்து நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலே கட்டப்பட்டிருக்கும். இன்னொரு இதுல என்னன்னா, ஆம்பிளிஃபைட்ல ஒரு வசனம் ஏதோ வாசிச்சேன். அந்த ஒரு ஏதோ ஒரு பைபிள்ல சின்ன வாசமா அந்த வசனத்தை வாசிச்சேன். என்னன்னா, பூமியில நீங்கள் எவைகளை அனுமதிக்கிறீர்களோ அவைகள் அனுமதிக்கப்படும். ஒரு பிரச்சனை எந்த பாஸ்டருக்கு போன் பண்ணலாம், எந்த பாஸ்டர் ஜெபிக்க வைக்கலாம், எந்த குடும்பத்தை இல்ல. அவர் என்ன சொல்றாருன்னா, பிள்ளை என்கிற அதிகாரத்தை கொடுத்திருக்கிறேன், நீ குமாரனுடைய சாயல்ல இருப்பன்னா நீ என்ன செய்யறன்னா இயேசுவின் நாமத்தை இந்த காரியம் நடக்காம தடை பண்ற அப்படின்னா பரலோகம் ஆமீன்னு சொல்லு. நான் அனுமதி மறுக்கிறேன்னு சொன்னா பரலோகம் சொல்லுது நாங்களும் அனுமதி மறுக்கிறோம். பரலோகமே அனுமதி மறுக்கிறதுனா எல்லா ஆவிக்குரியதற்கு மேல அதிகாரம் தேவனுடையவர். தேவனே நோ சொல்றாரு, அந்த காரியம் நடக்குமா? பிசாச அவன் யார் தெரியுமா? ஸ்லேவ், அடிமை. இந்த அதிகாரம் தெரிஞ்சதுன்னா பரலோகத்தின் ராஜ்யத்தின் தரவுகள் நம்ம பூமியில நீ அனுமதிக்கிறது எதுவோ அது பரலோகத்திலே அனுமதிக்கப்படும். அடுத்தது, பூலோகத்திலே கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். இது நடக்கணும் அப்படின்னு சொன்னா அது அங்க நடக்கும். அது பரலோகம் ஓகே ஆமேன். என்ன பிதா என்னுடைய மகன் கேட்டான், 4 நாள் என்ன, செத்துந்தா என்ன, நார்னா என்ன, ஏ லாசரு வெளியே போ. ஏன்னா என் குமாரன் கேட்டான். பரலோகம் டிக்ளேர் பண்ணிருச்சு, அவ்வளவுதான். அதுக்கு மேல அவன் உள்ள இருக்க முடியாது, வெளியே வந்துட்டான். நடந்து. யார் கேட்டது? யாரு? குமாரன். நீங்களும் நானும் யாரு? குமாரன். நான் கேட்கணும், பரலோகத்தை நான் சொல்றேன், இதை அனுமதிக்கிறேன். இயேசு பாருங்க, ரிலாக்ஸா போய் லாசரு எழுப்புனேன். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ரொம்ப அப்படியே ஆய் போய் குதிக்கல, ஏதோ 4 பேர் டேம் வச்சு அதை நைட்டு ஃபுல்லா சுத்தி வருவோம், அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம், காலையில ஜெபம் பண்ணணும், நைட்டு முடிச்சிருந்து ஜெபம் பண்ணணும், 4 நாள் ஆகி போச்சு, வாங்க எல்லாரும் கூடி கைகோர்த்து சங்கிலி ஜெபம் பண்ணுவோம், அப்படிலாம் இல்லவே இல்லை. குமாரன் கேட்டார், பிதா கொடுத்தார். கொடுக்கறதுக்கு முன்னாடி சொல்ல, பிதாவே நீர் எப்போது எனக்கு செவி கொடுக்கிற யாருக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்படின்ட்டு முடிஞ்சு போச்சு கதை அங்கே.
லாசருவை நான் நினைக்கிறேன் படுத்ததானே எழுப்பி ஓட விட்டாருன்னு நினைக்கிறேன். ஏச்சு வெளியே போடா முதல்ல, இவ்வளவு நேரம் தூங்கி இருக்க 4 நாள் ஆச்சு, தூங்கிட்டு வேற இருக்கிற. என் மகன் வந்து எழுப்பி கேட்கிறான், வான்னு வெளியே கூப்பிட்டுட்டான், நீ போய் தான் ஆகணும், இல்ல கொஞ்ச நேரம் தூங்குற, அதெல்லாம் முடியாது, 4 நாள் போதும் கிளம்பு. ஏன்னா அப்படிப்பட்ட அதிகாரத்தை நாம் இயேசு கிறிஸ்துடைய சாயல்ல இருக்கிறோம், நம்ம கொடுத்திருக்கிறோம். பாருங்க, நான் பூலகத்துல அனுமதிக்கிற எதுவோ அது பரலோகத்தை. அப்ப நீங்க எதை அனுமதிக்கிறீங்க அதான் முக்கியம். அது பிள்ளையா செய்யுங்க, அது மனைவியா செய்யறாங்க, அதுவா தானா நடக்குது, நான் என்ன பண்றது? டிவி தன்னால ஓடுக்குது, அது தன்னால ஓடல, நீங்க அனுமதிச்சனால்தான் ஓடுது. ஆஃப் பண்ணுன்னா அவங்க ஆஃப் பண்ணணும். அப்ப உங்க அதிகாரத்தை எடுக்கிறீங்க. இது நடக்க கூடாது அப்படின்னு நடக்காது. பிசாசை நீ ஒண்ணும் செய்ய முடியாது. ஒரு பிசாசு சொல்லிச்சு, நீ வீட்டுக்கு போறதுக்குள்ள லாரி ஏத்து ஒண்ணு கொண்டுடுவேன் அப்படின்னு. நான் சொன்னேன், பிசாச தரத்தணும் ஒரு இடத்துல. அந்த பிசாசை பார்த்து, பிசாச நானா வரல, இயேசு என்ன அனுப்பி இருக்கிறாரு, நீயும் ஒண்ணும் செய்ய முடியாது, உன் கூட்டமும் ஒண்ணும் செய்ய முடியாது, என்னை ரத்தம் வர வைக்கவும் முடியாது, என்னை கொல்லவும் முடியாது, நான் வீட்டுக்கு சமாதானமா கொண்டு போய் சேருவேன் அப்படின்னு. அந்த பிசாசு இது வரைக்கும் ஒண்ணும் செய்ய முடியலங்க. தோத்து போனவன், விழுந்து போனவன். அதனால தேவன் என்ன, நம்ம அதிகாரத்தை சில நேரங்களில் எடுக்கணும். சரி, இங்க ஒரு அதிகாரத்தை எடுத்து அனுமதிக்கிறத சொல்லிட்டாரு. டக்குன்னு எனக்கு ஒரு இந்த வசனத்தை நினைச்சுக்கிட்டு இருந்தேன் இன்னைக்கு மதியானம். டக்குன்னு இன்னொரு வசனம், இதே வசனம் இன்னொரு இடத்துல இருக்குதே, மத்தேயு 18:18 இது இருக்குது. வாசிப்போம், நான் வாசிக்கிறேன். என்னன்னா, இயேசு மத்தேயு 18ஆம் அதிகாரத்துல சொல்லிக் கொண்டு வருகிறார். சபைக்கு ஒருத்தர் செவி கொடாமல் போவதாகதை குறித்து சொல்லிக்கிட்டு வர்றாரு. என்ன வந்துட்டு 18ஆம் வசனம், பூலோகத்தில் நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்தில் நீங்கள் எவைகளை கட்டவிழ்ப்பீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்று மெய்யாகவே உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். அப்படின்னா இது என்னன்னா, இதே ஜெபத்தை பத்தி தான் இயேசு சொல்றார். ரெண்டு பேரு அல்லாமலும் உங்களில் ரெண்டு பேர் தங்கள் வேண்டிக் கொள்வது எதுவோ எந்த காரியத்தை குறித்தாயினும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏன்னா இந்த ரெண்டு பேர் வரும்போது கூட மூணாவது அவரா இயேசு வந்துடுறார்.
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ 3 பேரை தூக்கி போட்டாங்க. ரெண்டு பேரும் மேல வந்துட்டாங்கல்ல, ரெண்டு அல்லது 3 பேர், அங்க 3 பேரை போட்டாங்கல்ல, உடனே அவரு போயிட்டாரு. அதனால அக்கினி எரிக்க முடியும் அவங்கள. இப்ப நீங்க சொல்றது ஏன் நடக்கும்னா, நீங்க 2 பேரா இருக்கலாம், மூணாவது ஆள் ஒருத்தர் வர்றாரு, அங்க அவர் என்ன சொல்றார், நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். வேண்டிக்கொள், 2 பேரா 3 பேரா நாமத்தினாலே எங்கே கூடி இருக்கிறீர்களோ அங்கே அவர்கள் நடுவே இருக்கிறேன். அப்படின்னா நீங்க கட்டினா அது கட்டப்படும், நீங்க கட்டவிழ்த்தால் கட்ட அவிழ்க்கப்படும், நீங்கள் அனுமதித்தால் அது அனுமதிக்கப்படும், நீங்கள் அனுமதி மறுத்தால் அது அனுமதி மறுக்கப்படும். இப்போ உங்களுக்கும் எனக்கும் எலியாவுக்கு கொடுத்ததை காட்டிலும் மேலானது தேவன் கொடுத்திருக்கு. அப்புறம் ஏன் பாஸ்டர் நடக்கல? நீங்க சொல்றதே கிடையாது, எதிர்பார்க்கறதே கிடையாது, கசப்போட மன குழப்பத்தோட இருந்துகிட்டு சொல்றதே கிடையாது. சொன்னா எப்படி நடக்கும்? இயேசு சொன்னாரு, அந்த அதிகாரத்தை பயன்படுத்தினாரு. மத்தேயு 14ஆம் அதிகாரத்துல கடல்ல போகும்போது இறையாதே அப்படின்னாரு, காற்று அமைந்துருச்சு. மார்க்கு 4ஆம் அதிகாரத்தை இயேசு சொன்னாரு, அதிகாரத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. கடலை இறையாதே, காற்றை இறையாதே, கடலை அமைதலா இருந்தாரு, இருந்துச்சா? அப்ப அந்த அதிகாரத்தை அந்த இடத்துல காமிச்சார். நான் அனுமதி மறுக்கிறேன், இந்த நேரத்துல இவ்வளவு காத்து அடிக்க கூடாது அப்படின்னாரு. உடனே ஓகே, எந்த அளவுல அடிக்கணும்? 7 கிலோமீட்டரா 8 கிலோமீட்டரா? 8 கிலோமீட்டர் அடிச்சா போதும். உடனே டக்குன்னு 8 கிலோமீட்டர் வந்துச்சு. அலை ரொம்ப ஜாஸ்தியா, என்ன இவ்வளவு ரொம்ப சத்தம் வர்ற, நாங்க பேசுறது எங்களுக்கு கேட்கல, அடங்கு, அடங்கிருச்சு. இயேசு 100க்கு 100 தேவனாக இருந்தார், 100க்கு 100 மனிதனாக இருந்தார். அந்த அதிகாரத்தை அவர் காண்பித்தார். ஏன் காண்பித்தார் என்றால் நீங்களும் அப்படி செய்ய வேண்டும் என்று காண்பித்தார். அதனால கேட்டார், ஏன் உங்க விசுவாசம் இல்லாமல் போயிற்று, ஏன் பயந்தீர்கள்? நான் செய்ய வேண்டியதை நீ செய்யணும். ஏன்னா நான் பெற்ற அதே அதிகாரத்தை உனக்கு நான் கொடுத்திருக்கிறேன், நீ செய்யணும், நீ செய்யல, ஆனா செய்யுன்ற. இதெல்லாம் வேதத்துல ஏன் எழுதி வச்சிருக்காரு, ஏன் காமிச்சு வச்சிருக்காருன்னா, இதெல்லாம் நம்ம சூழ்நிலை வரும்போது கையை பிசைஞ்சுக்கிட்டு பட்டனை நோண்டிக்கிட்டு தலையை சொரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது இல்ல. பேசணும், தேவனை போலவே பேசணும், தேவனுடைய வார்த்தையை கொண்டு பேசணும். அவனுக்கு பெரிய கான்பிடன்ட். என்ன கான்பிடன்ட்னா, கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறேன் நான் சொல்றேன், நீங்க சொல்லணும். கர்த்தருக்கு முன்பாக அந்த கர்த்தருக்கு எனக்குள்ள இருக்கிற கர்த்தருடைய ஆவியானவர் உண்மையில் இருக்கிறாரு, அவர் எனக்குள்ள இருக்கிறாரு, நான் அவருடைய பிள்ளை, தேவன் எனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறாரு, அந்த அதிகாரத்தின்படி நான் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. கமாண்ட் பண்ணணும். உன் வாழ்க்கையில என்ன பிரச்சனை வருதோ, ஐயோ புயல் வந்துருச்சு, ஐயோ காற்று வந்துருச்சு, எல்லாரும் அழுறாங்க, நானும் சேர்ந்து அழுறேன் பிதாவே, நாங்க கண்டிப்பா கரை சேர மாட்டோம் அப்படின்றத தெளிவா காட்டிட்டீங்களே, இப்படி ஜெபம் பண்ணா கண்டிப்பா கரை சேர்த்துக்கவே முடியாது. எதை பேசினார்? சூழ்நிலைக்கு ஆப்போசிட்டா பேசினார். எல்லாரும் பேசாம இருக்கலாம், நானும் அவர்களை போல் அமைதியாக இருக்கிறேன், அப்படி கிடையாது. வேணா அவங்களுக்கு அந்த அதிகாரம் தெரியாம இருக்கலாம், நான் தேவனுடைய குமாரன் எனக்கு தெரியும், தேவனுடைய குமாரன் விசுவாசிக்கிறவன் என்று தெரியும், தேவன் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கான். அவங்க நான் 12 பேரும் அமைதியா இருக்கலாம், இயேசு உனக்குள்ள இருக்கிறார், நீ அமைதியா இருக்க கூடாது, நீ பேசணும், உன் சூழ்நிலையோட ஒத்து போக கூடாது. நான் புரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு நான் சொல்றது. உன் சூழ்நிலையை மேற்கொள்ளணும். எப்படி மேற்கொள்ளணும்? கத்தனாங்களாம் இயேசு சிலுவையில அறையும்படிக்கு. பிலாத்து சொன்னதை காட்டிலும் யூத ஜனங்களுடைய சத்தம் மேற்கொண்டதான், சிலுவைக்கு ஒப்பு கொடுத்தாங்க இயேசு. அதே போல நான் சொல்றேன், உங்க சத்தம் மேற்கொள்ளணும். சிலுவைக்கு, அதாவது செத்து போன ஆளை கூட வெளியே கொண்டு வந்துடும். புரியுதா? மேற்கொள்ளணும் உங்க சத்தம். மேற்கொண்டுச்சா? மேற்கொண்டு. இயேசு பேசும்போது மேற்கொண்டுச்சு. ஒருத்தன் கேட்டான், தாவீதின் குமாரனே. அவன் சத்தம் இல்ல, அமைதியாடா, என்னடா பேசிட்டு இவ்வளவு நாள் உனக்கு ஒழுங்கா தானே எடுத்த, இன்னைக்கும் வேணா ஒரு நாள் தான் போடுறேன், ஓ ஒரு தாள் இருந்து போடுறேன், அமைதியா இரு, சத்தம் போடாது. அவன் சத்தம் போட்டான் இருக்கு பைபிள்ல. அடுத்த வசனம் சொல்லுது, அவன் அதிகமாய் சத்தம் போட்டான். அவன் சத்தம் அங்க இருக்கிற எல்லாருடைய சத்தத்தை காட்டிலும் மேற்கொண்டு இயேசுடைய காதுக்குள்ளே போயிடுச்சு. அப்படி நின்றார் இயேசு. எந்த காரியத்துக்கு நிற்காத தேவன் அவர். சத்தத்தை அப்ப நீ என்ன நான் ஆண்டவரே நான் அதிகாரத்தை எடுத்து ஜெபிக்கிறேன் ஐயா, தயவு செய்து நடப்பதாக. கேட்கல மகளே, நீ என்ன சொன்னு கேட்கல. எல்லாரும் வாயை திறந்து ஜெபம் பண்ணும். என்ன கேட்டுச்சு? ஜெபம் பண்ணும். அப்ப மட்டும் 100ல இருந்து அப்படியே டர்ன்னு 10க்கு வந்துடும். ஏசப்பா, இந்த சபைக்கு இந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம், சபையை ஆசீர்வதிங்க, பாஸ்டர் ஆசீர்வதி. வீட்டுல பேசும்போது சர்ன்னு 100க்கு போயிடும். என்னங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? சும்மா கூப்பிட்டுட்டே இருக்கிறோம், வரமாட்டேன்றீங்க. எல்லாம் மனுஷன் இந்த மாடை போய் கட்டிக்கிட்டு இருக்கிறான் பாருங்க.
சத்தம் கூடிருச்சு. அந்த சத்தம் கூடக்கூடாது. எந்த சத்தம் கூடணும்? தேவனை நோக்கி கூப்பிடுகிற சத்தம் கூடணும். தாவீதின் குமாரனை எனக்கு இறங்கணும்னா இயேசு அப்படி நின்னுட்டாருங்க. அவரை நிக்க வைக்கிற ஒரு சத்தம் உனக்குள்ள இருக்குது. அவரை செயலாற்ற வைக்கக்கூடிய சத்தம் உனக்குள்ள இருக்குது. அவரை நிற்க வைக்கிற, அவரை நமக்காக செயல்படுத்துகிற வார்த்தை நமக்குள்ள இருக்குது. நம்ம பேசணும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிற இயேசுவின் சாத்தானே அங்கிருந்து உன் கையை எடு, எல்லா பேரியரையும் நான் உடைக்கிற இயேசுவின் நாமத்தில சொல்லணும். அந்த சத்தத்தை இயேசு கேட்கிறார். நீ என்னப்பா கூப்பிட்ட? அவனை கூப்பிடு, உன் விசுவாசத்தின்படி உனக்காக கடவுள் சொன்னார். இல்லப்பா நான் ஸ்பெஷலா கை வச்சு ஜெபம் பண்றேன், நீ உனக்கெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லவே இல்லை. நீ விசுவாசத்தோட கூப்பிட்ட பத்தியா, சொன்ன பத்தியா? பழைய ஏற்பாடுல இஸ்மவேலுடைய சத்தம் கேட்டுச்சான். பிள்ளையின் சத்தத்தை கேட்காம அம்மா காலை பொத்திக்கிட்டா. ஆண்டவர் அப்படியே நின்னுட்டார், ஸ்டன் ஆகி கத்திட்டாம்பா. பிள்ளையின் சத்தத்தை தேவன் கேட்டார். கேட்டு அம்மா கண்ணை திறந்து நீர் விட்டுருக்காங்க. உன் சத்தம் பிரேக் ஆகணும், வோக்கல் கார்டு வந்து பிரேக் ஆகணும். எப்பவுமே அமைதியா இப்படி பேசினா நீங்க தேவனத்தை எதையும் பெற முடியாது தெரியுமா? சத்தம் போட்டு கூப்பிடு. நீ சத்தம் போட்டு கூப்பிடு. சும்மா நாலு பேர் தெரியாம கதவை பூட்டிக்கிட்டு யாருன்னு நினைச்சா என்ன பண்றதுன்னு நினைக்கிறது இல்ல. சத்தம் போட வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கிற நீ சத்தம் போடணும். வயிற்றுல வலி எடுத்தா சத்தம் தன்னால வரும். 10 மாசம் டேட் அன்னைக்கு குழந்தை பிறக்க போகுது, எப்படி சத்தம் வரும் தெரியுமா? குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி சத்தம் வரும். நான் சொல்றேன், உன் குழந்தை பிறக்க போகுது, முதல்ல சத்தம் போடு. உனக்கு தேவையானது வரப்போகுது, தேவையானது பிறக்க போகுது. அதுக்கு முன்னாடி உன் தேவனை நோக்கி நீ சத்தம் போடு, பிறக்கும். இல்ல அப்படின்னா அது வலி எடுக்கும். அப்ப சத்தம் தன்னால வரும். ஐயோ அம்மா வலிக்குது வலிக்குது வலிக்குதுன்ட்டு சொல்ல வேண்டாம். ஏன் சத்தம் போடு அப்படின்னு சொல்ல மாட்டான். அப்ப அமைதியா இருமான்னு. தேவனை நோக்கி நீ சத்தம் போட்டா வீணானதுக்கு நீ சத்தம் போட்டு புலம்ப வேண்டிய அவசியமே இல்லை. தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவன் இந்த குருடனுடைய சத்தத்தை கேட்டாரு. இயேசு உரத்த சத்தமாய் லாசருவே வெளியே வான்னு சொல்லி சொன்னார். ஏன் உரத்த சத்தம்? சத்தம் இல்ல, உரத்த சத்தம். நீ தேவனை நோக்கி எப்படி கூப்பிடணும் தெரியுமா? உரத்த சத்தம். நீ பேசுறது எப்படி தெரியுமா? வசனத்தை ஜெபிக்கும் போது, வசனத்தை அறிக்கை பண்ணும் போது, வேதத்தை படிக்கும் போது நீ உரத்த சத்தமாக சொல். கீழ்ப்படியும். கீழ்ப்படியுது என்ன? கீழ்ப்படுத்தணும். வார்த்தையினால கீழ்ப்படுத்தணுமா? அற்புதங்களினால கீழ்ப்படுத்தணுமா? குணமாக்கி கீழ்ப்படுத்தணுமா வசனங்கள்? அப்படிதான் அந்த ஊழியம் கொடுக்கப்பட்டிருக்குது. நான் சொல்றேன், எல்லாம் கீழ்ப்படிஞ்சே ஆகணும். ஏன்னா எல்லாவற்றுக்கும் மேலாக ஆதாமை எப்படி வைத்தாரோ அதே அதிகாரம் உள்ள நபராக நம்ம தேவன் வைத்திருக்கிறார். உன் அதிகாரத்தை கையில எடு. மனைவியா இருக்கட்டும், பிள்ளையா இருக்கட்டும், சூழ்நிலையா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் சரி, உன் அதிகாரத்தை பயன்படுத்து. பிசாசுகிட்ட உன் அதிகாரத்தை பயன்படுத்து. அதுக்கு முன்னாடி உனக்கும் தேவனுக்கும் நல்ல உறவு இருக்கணும். உன்னை பார்த்து பிசாசு பயப்பட மாட்டான். ஆனா நீ தேவனோடு இருக்கும்போது அந்த பிரசன்னம் உன் மேல இருக்குது பத்தியா? நீ யாருங்கிற வெளிப்பாடு வந்திருக்குது பத்தியா? நீ குமாரனை போல் செயல்படுகிற பத்தியா? விசுவாசிச்சு அப்பதான் அவன் பயப்படுவான். உன் அதிகாரத்தை நீ கையில, ராஜா எங்கே உண்டோ அங்கே அவன் அதிகாரம் உண்டு. ராஜா கைய நீட்டினா அவ்வளவுதான், தலை போயிரும். அவன அப்படின்னா முடிஞ்சு போச்சு. நீங்களும் நானும் ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் தேவன் அழைத்திருக்கிறார். உனக்கும் எனக்கும் இருக்கிற அதிகாரம் எப்படிப்பட்டது தெரியுமா? ராஜா எங்க உண்டோ அங்கே அதிகாரம் உண்டு. நானும் ராஜா தான். என் பேர்ல கூட ஒரு ராஜா இருக்கு. அதனால இங்க அதிகாரம் இருக்கிறது. நான் மெதுவா பேசுவேன். ஒரு தடவை சொல்லி பார்ப்பேன், ரெண்டு தடவை சொல்லி, மூணாவது தடவை என் அதிகாரத்தை எடுப்பேன். எடுத்தா அந்த அதிகாரம் செயல்படும். அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும். ஆனா அதிகாரத்துக்கு கீழே இருக்கிறீங்க, உங்க அதிகாரத்தை பயன்படுத்துங்க. இப்ப யார போல நீங்க பயன்படுத்தணும் தெரியுமா? எலியாவை போல இல்ல, இயேசு கிறிஸ்துவை போல நீங்க பயன்படுத்தணும். ஃபர்ஸ்ட் பேசணும், இயேசு கிறிஸ்துவை போல நிக்கணும், இயேசு கிறிஸ்துவை போல பிதாவோட நல்ல உறவுள்ளவர்களா இருக்கணும், தேவனுடைய வார்த்தையோட உறவுள்ளவர்களா இருக்கணும். அப்புறம் அதிகாரத்தை பயன்படுத்து. சும்மா உட்காந்து இயேசுவின் நாமத்தில் அது நடக்கட்டும், இயேசுவின் நாமத்தில் இது நடக்கட்டும், என்ன நினைக்கிற? உப்பு சப்பு இல்லாத ஜெபம். சில பேர் உப்பு சப்பு இல்லாம பேசுவாங்க, அது என்ன பேசுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது அவங்களுக்கு. நான் வேடிக்கையா பார்ப்பேன் சொன்னாங்களே, என்ன ஆண்டவரே உங்க நாமம் எவ்வளவு பெருசு, எவ்வளவு அதிகாரம் உள்ளது, சீப்பா இவ்வளவு சீப்பா யூஸ் பண்றாங்களே.
அதனால சரியாக பயன்படுத்தும் உங்க அதிகாரத்தை நீங்கள் எடுங்கள். நீங்க எலியாவை போல மாற வேண்டாம். எலியா நம்மளை போலதான், நம்ம இயேசுவை போல இருக்கிறோம். இயேசுடைய சுபாவத்தோட தேவன்கிட்ட போங்க, இயேசுவின் சுபாவத்தோட பேசுங்க. ஒருவேளை உங்க அதிகாரம் செயல்படலைன்னா இன்னைக்கு அதிகாரத்துக்கு நீங்கள் ஒப்பு கொடுங்க. அதிகாரத்துக்கு உங்களுக்கு மேல வச்சிருக்கிற அதிகாரத்துக்கு நீங்க கீழ்ப்படியாம உங்க அதிகாரம் வேலை செய்யாது. அதனாலதான் நூற்றுக்கு அதிபதி சொல்றான் மத்தேயு 8ஆம் அதிகாரத்துல, ஒருவனை போ என்றால் போகிறான், ஒருவனை வா என்றால் வருகிறான். அது உண்மைதான். ஆனா நானும் ஒரு அதிகாரத்துக்கு கீழே இருக்கிறேன்றான். நீங்க ஒரு அதிகாரத்துக்கு கீழே இருந்தாதான் நீங்க போனா போவான், வான்னா வருவான். அதிகாரங்கள் எல்லாம் தேவனால் உண்டாக்கப்பட்டு. அதிகாரத்துக்கு கீழ்ப்படிங்க. அதிகாரத்துக்கு முரட்டாட்டமா இருந்திருக்கீங்களா? உங்க கணவனுடைய அதிகாரத்துக்கு நீங்க முரட்டாட்டமா இருந்தா நீங்க மனம் திரும்புங்க. பாஸ்டருடைய அதிகாரத்துக்கு நீங்க கீழே ஒழுங்கா செயல்படலன்னா இன்னைக்கு மனம் திரும்புங்க. நீங்க ஒரு பிள்ளையா இருக்கிறீங்க, உங்க அம்மா அப்பாவுக்கு நீங்க சரியா கீழ்ப்படியலைன்னா இன்னைக்கு மனம் திரும்பி, ஆண்டவரே என்னை மன்னிச்சிடுங்க, எங்க அப்பா அம்மாவுடைய அதிகாரத்துக்கு நாங்க கீழ்ப்பட்டு நடப்போம்னு சொல்லுங்க. ஒரு சபைக்கு வர்றீங்கன்னா அந்த சபையுடைய விசுவாசிகள் அந்த சபையின் போதகத்துடைய அதிகாரத்துக்கு கீழே இருக்கிறீங்க. ஆண்டவரே நாங்க அந்த அதிகாரத்துக்கு பேசியிருந்தா செயல்பட்டு இருந்தா இன்றைக்கு நாங்க மனம் திரும்புகிறோம், ஆண்டவரே நாங்க எங்களை மன்னிங்கன்னு சொல்லி மனம் திரும்புங்க, உங்களுடைய ரத்தத்தினால கழுவுங்கன்னு சொல்லுங்க. அந்த அதிகாரம் வேலை செய்யும். இப்ப ஏன் வேலை செய்யலன்னு தெரியுதா? உங்களுக்கு இவ்வளவு பெரிய நாலேஜ் இருக்கிறதுனால, மண்டை ஃபுல்லா வசனம் இருக்கிறதுனால பிசாசு கீழ்ப்படிய மாட்டான். நீங்கள் அதிகாரத்துக்கு கீழ்பட்டு இருக்கும் போது அவன் கீழ்ப்படியும். உங்களுக்கு எவ்வளவு வேத அறிவு இருக்குன்னு பார்க்க மாட்டான் பிசாசு. எத்தனை வருஷமா கிறிஸ்தவங்களா இருக்கிறீங்க, பிறவிலே கிறிஸ்தவங்களா இல்ல புது கிறிஸ்தவங்களா எல்லாம் பார்க்க மாட்டான். எல்லாருக்கும் ஒரே லிஸ்ட் தான். இயேசுவை போல இருக்கிறானா, அவன் ஒளியில நடக்கிறானா, தேவனுடைய சுபாவத்தில் நடக்கிறானா, தேவனுடைய அன்புல நடக்கிறானா, தேவனுடைய இரக்கத்துல, அதை பார்த்து பிசாசு பயப்படும். உனக்கு எவ்வளவு 100 வசனம் தெரிய வேண்டியதில்லை, ஒரு வசனம் தெரிஞ்சு அதுல அன்பா தேவனோட இரக்கத்தோட இருந்தான்னா அதை பார்த்து பயப்படுவான் பிசாசு. பைபிள் காலேஜ் போனாதான் பயப்படுவான்னு நினைக்காதீங்க. பைபிள் காலேஜ் போயிட்டு வந்துதான் நிறைய பிசாசு அவங்களுக்குள்ள உள்ள போகுது. பைபிள் காலேஜ் படிச்சவங்களுக்குள்ள ஏன் பெருமை, எனக்கு எல்லாம் தெரியும், பைபிள் படிச்சுட்டோம், BD MD DD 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 H MD H master, நாங்கெல்லாம் அவ்வளவு படிச்சுக்க, அவ்வளவு படிச்சு என்னய்யா பிரயோஜனம்? தேவனோடு இருக்கிறியா? தேவ அன்புல நடக்கிறியா?
இந்த அதிகாரம் பரலோகத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய அவனுக்கு கிடைக்காது. ஒருத்தன் வர்றான் நிக்கதேமு, ஐயா ஏன்பா தேடி வந்தீங்க? பரலோகத்திலிருந்து ஒருத்தன் கொடுக்கப்படலைன்னா இந்த அற்புதம்லாம் செய்ய முடியுமா? செய்ய முடியும். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, பரலோகத்திலிருந்து உனக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரம் ஒழுங்கா வேலை செய்யணும்னா நீ சபைக்கு கீழ்ப்படிஞ்சிருக்கணும், உன் கணவனுக்கு நீ கீழ்ப்படிஞ்சிருக்கணும். மனைவியா இருந்தா, நீ ஒரு கணவனா இருந்தா சபைக்கு கீழ்ப்படிஞ்சிருக்கணும், பிள்ளையா இருந்தா உங்க அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிஞ்சிருக்கணும். அது மாத்திரம் இல்ல, நீ ஒரு இடத்துல வேலை செய்யறேன்னா உன் அதிகாரத்துக்கு மேல இருக்கிறவங்களுக்கு கீழ்ப்படியணும். அங்க முரட்டாட்டம் பண்ண கூட, நீ அங்க வேலை செய்யறது நீ என்ன சொல்லு நான் என்ன கேட்கறேன் முரட்டாட்டம் பண்ணிட்டு இங்க வந்து தேவன்ட்ட வந்து ஜெபம் பண்ணா உன் ஜெபம் கேட்கப்படாது, உன் அதிகாரம் வேலை செய்யாது. ஏன்னா மேலான அதிகாரத்துக்கு கீழ்ப்படியணும். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். அன்புள்ள பரலோக பிதாவே, ஆண்டவரே, இவர்களுக்கு இன்றைக்கு இந்த வசனத்திலிருந்து நீங்க சொல்ல சொன்னீங்க, இந்த அதிகாரத்தை பற்றி உங்களுக்கு விளக்கி கூறியிருக்கிறேன். இதுல ஒரு பெரிய மாற்றத்தை கட்டளையிடுவீராக, வெளிப்பாடை இவர்களுக்கு கட்டளையிடுவீராக. இந்த வசனத்தை கேட்டுட்டு விதைக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாங்க ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தை கீழ்ப்படிந்த ஒவ்வொருவரும் விதைக்கிற விதையை நாங்க ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தின் அபிஷேகம் இன்க்ரீஸ் ஆகட்டும், விசுவாசம் இன்க்ரீஸ் ஆகட்டும், மனம் திரும்ப வேண்டிய பகுதிகளை மனம் திரும்பட்டும். மறுபடியும் தங்களுடைய அதிகாரத்தை சரியாக பயன்படுத்த நீர் உதவி செய்யும்படி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.